இன்னைக்கு நம்ம யஸ்ஸர்னல் குர் ஆன்ல பேஜ் நம்பர் தேர்ட்டி ஒன்ல சரளமாக படிக்கக்கூடிய பாடங்களை பார்க்குறோம். நெக்ஸ்ட் நம்ம ஹம்சா சுக்குன் சட்டத்துக்கு வரப்போகிறோம். அதனால் நம்ம இந்த பாடங்களை என்ன செய்யணும், நல்லா தெளிவாக ப்ராக்டிஸ் எடுத்து படித்து போடணும். ஓகேவா? நேற்று நம்ம என்ன பார்த்தோம்? தேர்ட்டி ஒன் பேஜில் எஸ் மூணு வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? இப்போது ஊசுல இருந்து நம்மளுடைய பாடம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க, கூடவே சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ருஊசு ருஊசு முஸ்தஹ்ஸிஊன முஸ்தஹ்ஸிஊன. இதை எப்படி சொல்லக்கூடாது அப்படின்னா முஸ்தஹஸி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது, அசைக்க கூடாது. அந்த ஹாவுடைய உச்சரிப்பு என்ன செய்யணும், அசைக்காமல் உச்சரிக்கணும். தஹ்ஸிஊன. மறுபடியும் சொல்லுங்க, முஸ்தஹ்ஸிஊன. நெக்ஸ்ட் பாருங்க, ஸ்கிரீன் பாருங்க, கூடவே சொல்லுங்க. யஊது யஸ்தஅஜிலூனக. இங்க ஐன் வந்து கல்கலாவுடைய லெட்டர்ஸ் இல்ல, அந்த ஐன் என்ன செய்யக்கூடாது, அசைத்து ஓதக்கூடாது. யஸ்தஅஜிலூனக யசூமுனகும் யசூமுனகும் முஹ்திஈன முஹ்திஈன முக்னிஈ. இந்த ஸ்கிரீன்ல பாருங்களேன், காஃப்க்கு மேல என்ன செஞ்சிருக்காங்க, இங்க சுக்குன் கொடுத்துருக்காங்க. இது வந்து குண்டு காஃப், அதனால நம்ம என்ன செய்யறோம், முன்னாடி உள்ள எழுத்தோட சேர்த்து அசைத்து ஓதுறோம். கல்கலாவுடைய லெட்டர்ஸ் சரியா, கல்கலாவுடைய சட்டம். முக்னிஈ ருஊசிஹிம் ருஊசிஹிம் சதஜிதுனி சதஜிதுனி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறோம் பாருங்க. நெக்ஸ்ட் பேராகிராஃப் மூணு பேராகிராஃபையும் நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஃபினிஷ் பண்ண போறோம். ஒன் டூ த்ரீ ஓகேவா? இதுக்கப்புறம் நமக்கு வேற சட்டம் புதுசா வருது. ஓகே, இதுல நம்ம இன்னைக்கு பாருங்களேன் சட்டமும் ஃபாலோ பண்றோம். இதுல லம் எலிது வலம் யூலது, இதுக்கு முழுமையாக சட்டம் சொல்லி தனி ஆடியோவா இருக்கணும். அடுத்து வந்து பாடம் வந்து சரளமா படித்து போடணும். ஓகேவா? பாருங்க, கூடவே சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஷார்ட்டா சொல்லி கொடுக்குறேன், அப்புறம் உங்களுக்கு ஃபுல் ஃபார்ம் வரும். சரியா? பாருங்க. கது ஹலத் கது ஹலத் மின் கப்லிக்கும் ஹல் யஸ்மஊனகும் இஸ் தத்ஊன. பாருங்க, قد خلت من قبلكم. நான் எங்க நிப்பாட்டி இருக்கணும் அங்கேயே சொல்லுங்கம்மா. قد خلت من قبلكم هل يسمعونكم إذ تدعون هل يسمعونكم إذ تدعون. Next, فما فوقها وهم ينهون عنه وينأون وينأون عنه. பாருங்க, இதை நம்ம இப்போ ரெண்டா பிரிச்சு சரளமா சொல்லுவோம். பாருங்க, فما فوقها وهم ينهون فما فوقها وهم ينهون عنه وينأون عنه.
அன்ஹு வயன்அவுன அன்ஹு பைனனா பைனனா. இப்போ இதுல லாஸ்ட்ல பைனனா இதுக்கு சட்டம் சொல்லி போடுங்கம்மா. இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஐந்து வரிகள் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் இல்லையா? இதுல நீங்க ஐந்து வரிகள் போட்டாலும் சரி, இல்ல ஒரு வரி இரண்டு வரிகள் போட்டாலும் சரி, ஓகேவா? உங்களுக்கு எவ்வளவு பிக்கப் பண்ண முடியுதோ பிக்கப் பண்ணிட்டு இன்ஷால்லா ரிப்பீட் பண்ணுங்க பாடத்தை, சரியா? ஆனா நல்ல தர்த்தீபா இருந்தாதான் நெக்ஸ்ட் புது பாடத்துக்கும் நான் போவேன், சரியா? இன்ஷால்லா. இப்ப நம்ம தேர்ட்டி ஒன் பேஜ்ல இந்த சரளமா படிக்க வேண்டிய பாடங்களை ஃபினிஷ் பண்ணிட்டோம், ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.